ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளும் ஒரு பகவத்கீதை ஸ்லோகம் என்கிற தொடரில் இது 62வது பதிவு. 62வது பதிவு. இதில் நம்ம ஒரு வித்தியாசமாக 13வது அத்தியாயத்தின் 21வது ஸ்லோகத்தையும் 27வது ஸ்லோகத்தையும் 28வது ஸ்லோகத்தையும் பார்ப்போம். 21வது ஸ்லோகத்தை விட்டுட்டோன்னு இல்லை, அது ஒரு விசேஷமான ஸ்லோகம். 21வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது? எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, எல்லாம் பகவான் உவாச்ச. நம்மளை உட்காந்து வச்சு பாடம் எடுக்கிற மாதிரி இருக்கும் எல்லாம். இது பாருங்க, அது மாதிரியாக தான் ஒரு இன்ஃபர்மேஷன். 21வது ஸ்லோகம், காரியகாரண கர்த்திருத்வே ஹேதுஹு பிரகிருதிஹி உச்சதே புருஷः சுகதுக்கானாம் போக்திருத்வே ஹேதுஹு உச்சதே. காரியகாரணகர்த்திருத்வே ஹேதுஹு பிரகிருதிஹி உச்சதே புருஷः சுகதுக்கானாம் போக்திருத்வே ஹேதுஹு உச்சதே. காரியகாரண கர்த்திருத்வே, இந்த கர்த்திருத்வேங்கிறதுல இந்த உடம்பில் இந்த கர்த்திருவம் நிறைய காரியங்கள்லாம் நடந்துன்னு இருக்கு. ஏதோ காரியம் கிரியேட்டிவ் ஒர்க்கெல்லாம் நிறைய இருந்தது, உற்பத்தி காரணம் உற்பத்திகள்லாம் நடந்திருக்கு. அந்த உற்பத்திக்கெல்லாம் ஒரு காரணம் வேண்டும், அப்புறம் காரியம் வேணும், ஒரு காரணம் வேணும். காரணம்னா காசு எது உண்டாக்குகிறதோ அதை, காரியம்னா அதனால் ஏற்படுகின்ற விளைவுகள், அதான் காரியம். காரிய காரணம் அப்படிங்கிறது சேர்ந்தே வரும் இந்த நம்முடைய சமஸ்கிருத உரைகளில். இந்த காரணம் காரியம், ஸோ இது கர்த்திருவ, இதெல்லாம் உற்பத்தி நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. இந்த காரியத்துக்கும் சரி, காரணத்துக்கும் சரி, காரியத்துக்கும் சரி, இந்த உற்பத்திக்கும் எது பிரகிருதி இயற்கைதான் காரணம், ஹேது அதற்கு காரணம் இயற்கைதான் என்று சொல்லப்படுகிறது. ஸோ உலகத்தில் நடக்கிற காரியம் என்ன காரியம் வேணா இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் காரணம் இயற்கை தான் இப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் புருஷா, இந்த ஆத்மா இருக்குது பாருங்க, அதுதான் சுகதுக்கானாம் போக்திருத்வே, இதை சுகம் என்று அனுபவிப்பதோ, காரியம் நடந்துட்டுருக்கு அதை சுகமாக அனுபவிப்பதோ, இல்லை துக்கம் என்று வருத்தப்படுவதோ, இதற்கெல்லாம் காரணம் யார்? புருஷா, ஆத்மா தான்.
கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்க உங்கள் ஆத்மாவை கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. கொஞ்சம் எல்லாம் நடக்கிறது நடக்கிறது நடந்துடுத்து, அவ்வளோதான். இதில் நாம் வருத்தப்படுறதுக்கோ சந்தோஷப்படுறதுக்கோ இல்லை. எது நடக்கணுமோ எப்படி நடக்கணுமோ அது மாட்டில் இயற்கை நடத்தி கொண்டிருக்கும். அதுதான் மெசேஜ். இதுதான் இந்த 21வது ஸ்லோகத்தில் மெசேஜ். திருப்பி படிக்கிறேன். காரிய காரண கர்த்திருத்வே ஹேதுஹு பிரகிருதிஹி உச்சதே புருஷா சுகதுக்கானாம் போக்திருத்வே. நாம் சுகம் என்றோ துக்கம் என்றோ அனுபவிப்பதற்கான காரணம் புருஷா, நம்முடைய சோல், நம்முடைய ஆத்மா தான். 21வது ஸ்லோகம். 27வது ஸ்லோகம் சொன்னேன்னா அதை பார்ப்போம். இது விசேஷமாக இருக்கும் பாருங்க. யாவ சஞ்சாயத்தே கிஞ்சித் சத்வம் ஸ்தாவரஜங்கமம் க்ஷேத்ரக்ஷேத்ரஜ்ஞ சம்யோகாத் தத்வித்தி பரதர்ஷப. யாவத் சஞ்சாயத்தே கிஞ்சித் சத்வம் ஸ்தாவரஜங்கமம் க்ஷேத்ரக்ஷேத்ரஜ்ஞ சம்யோகாத் தத்வித்தி பரதர்ஷப. பரதர்ஷப, பரதர்ஷப அப்படின்னு அர்த்தம். பரதர்களில், இந்த பரதநாட்டில் உள்ளவர்களில் எருது போன்று வீரம் மிக்க அர்ஜுனனேன்னு கூப்பிடுறார். பரதர்ஷப. இந்த கூட்டம் என்ன சொல்கிறார்? யாவத்து சஞ்சாயத்தை, யாவத்து எதெல்லாம், சஞ்சாயத்தைன்னா உண்டாகிறதோ இல்லை பிறக்கிறதோ, கிஞ்சித்து சத், யாவத் சஞ்சாயத்தே கிஞ்சித்து சத்வம், சத்வம்னா உயிரோடு இருக்கிறதோ, யாவத் கிஞ்சித்து என்னவோ என்னவெல்லாம் உருவாகி அவன் உயிரோடு இருக்கிறதோ, எக்ஸிஸ்டன்ஸில் இருக்கிறதோ அவைகளெல்லாம் அது எது என்னென்ன ஸ்தாவர ஜங்கமம், அது ஸ்தாவரமாக இருக்கலாம், அது ஒரே இடத்தில் இருப்பதாக இருக்கலாம், இல்லை நடமாடிக்கொண்டிருப்பதாக இருக்கலாம். நடமாடிக்கொண்டிருப்பதோ இல்லை ஒரே இடத்தில் நிற்பதோ, எவைகளெல்லாம் எங்கே எப்படி எந்த மாதிரியெல்லாம் பிறந்து உஜ்ஜீவிக்கிறதோ அப்படின்னு அவன் சத்வம்னா எக்ஸிஸ்டன்ஸில் இருக்கு. கிஞ்சித்து சத்வம் க்ஷேத்திர க்ஷேத்ரஜ சம்யோகாத். அதுக்கெல்லாம் காரணம் என்ன? க்ஷேத்திரமும் க்ஷேத்ரஜனும் சேர்ந்திருப்பதால், அதாவது களத்தையும் களத்தை அறிந்தவனும் ஒரே இடத்தில் சேர்ந்திருப்பதால் தான் இவைகளெல்லாம் பிறந்தவைகளெல்லாம் அது தாவரங்களோ இல்லை நடமாடும் பொருள்களோ எல்லாம் இருக்கின்றன அப்படிங்கிறது தான் சம்யோகாத். தத்வித்தி அதை தெரிந்துகொள், பரதர்ஷப அர்ஜுனனே தெரிந்துகொள் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த 27வது ஸ்லோகம். இந்த நம்பர்லாம் ஒன்று ஒன்று குறைஞ்சிருக்கலாம். 21வது ஸ்லோகம்னு சொன்னது 20வது ஸ்லோகமாக சில புஸ்தகத்தில் இருக்கிறான். இந்த 27 என்பது 26வதாக ஸ்லோகம், 6வது ஸ்லோகமாக இருக்கலாம். யாவத் சஞ்சாயதே கிஞ்சித் சத்வம் ஸ்தாவரஜங்கமம் க்ஷேத்திர க்ஷேத்ரஜ சம்யோகாத் தத்வித்தி பரதர்ஷப. இப்போ 28வது ஸ்லோகம், இந்த 27வது ஸ்லோகமாக சில புஸ்தகத்தில் இருக்கலாம். இது ரொம்ப விசேஷமான ஸ்லோகம் பாருங்க. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஸ்யத்சு அவினஸ்யந்தம் யஹ பஸ்யதி ச பஸ்யதி. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஸ்யத்சு அவினஸ்யந்தம் யஹ பஸ்யதி ச பஸ்யதி. இப்படி அர்த்தம் கீழே பண்ணிக்கலாம். வினஸ்யத்சு அழியக்கூடிய பொருள்களில் அர்த்தம். வினஸ்யத்சு அழியக்கூடிய பொருள்களில், அவினஸ்யந்தம் அழிவில்லாத ஒரு பொருள், அதை பார்க்குறான். ய பஸ்யதி யார் அதை பார்க்கிறானோ பார்க்க முடிகிறதோ அவன்தான். எல்லா அழியக்கூடிய பொருள்களிலும் அழிவில்லாத அதை எவன் பார்க்கிறானோ அவன் ச அவன் அந்த யார் எதை பார்த்தோனோ அவன் சமம் சர்வேஷு திஷ்டந்து சர்வேஷு சாரி சமம் சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம். சர்வேஷு பூதேஷு எல்லா உயிரினங்களிலும் சமம் சமமாக திஷ்டந்தம் இருக்கின்ற, திஷ்டந்தம் அதில் நிலைத்து நிற்கின்ற பரமேஸ்வரம் பஸ்யதி அந்த பரமேஸ்வரனை பார்க்கிறான். பொதுவான அர்த்தம் திருப்பி சொல்லிவிடுறேன். அழியக்கூடிய பொருள்களில் அழிவில்லாத ஒன்றை எவன் பார்க்கிறானோ அவன் எல்லா உயிரினங்களிலும் சமமாக நிலைத்து நிற்கின்ற பரமேஸ்வரனை பார்க்கிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம ஸ்லோகத்தை 100 தரம் படிச்சுடலாம். சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஸ்யத்சு அவினஸ்யந்தம் ய பஸ்யதி ச பஸ்யதி. அவன் பார்க்கிறான். யாரோ சில பேர் கேள்வி கேட்பாங்கோ, பகவத்கீதையில் எல்லாத்துலேயுமே ய பஸ்யதி ச பஸ்யதின்னு வரும். எவன் பார்க்கிறானோ அவன் பார்க்கிறான் அப்படின்னு இருக்கும். யா பஸ்யதி சா பஸ்யதி, எவள் பார்க்கிறாளோ அவள் பார்க்கிறாள் என்று இருக்காதே. பகவத்கீதை ஆண்மகனுக்குத்தானான் அப்படின்னு கேட்பார். இதில் உண்மையான விஷயம் என்ன என்றால், இது ஆண் பெண் என்று யாரும் இல்லை, எல்லாம் ஆத்மாதான். ஆத்மாதான். ஆத்மாவை ஒரு ஆண்மகனாக சொல்லுகிறது பகவத்கீதை. எந்த ஆத்மா பார்க்கிறதோ அந்த ஆத்மா எல்லா உயிரினங்களிலும் சமமாக நிற்கின்ற பரமேஸ்வரனை பார்க்கிறது அப்படின்னு அர்த்தம் பண்ணிட்டா இந்த வித்தியாசம் நமக்கு புரியும். இதோட முடிச்சுடலான்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.